அன்புள்ள நண்பர்களே, நாம் ஒருவரிடத்திலே விருந்தாளியாக செல்லுகிறோம். அவர் நமக்கு சமைத்து விருந்தை நாம் தடபுடல் என்று நமக்காக செய்கிறார். அல்லது நாம் சொந்தக்காரர் பந்தக்காரர் வீட்டிற்கு செல்லுகிறோம். நமக்கான உணவை அவர்கள் ஏற்பாடு செய்து அதை தயார் செய்து நமக்காக அவர்கள் பரிமாறுகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நமக்கு விருந்து உபசரித்து வழங்கிய அந்த விருந்தாளிகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நன்றி என்று ஒரு வார்த்தை மாத்திரம் கூறிவிட்டு நகர்ந்துவிடக்கூடாது. Thanks என்று கூறிவிட்டு நாம் கடந்துவிடக்கூடாது. நமக்கு கஷ்டப்பட்டு வெக்கையில் அவர்கள் சமைத்து நமக்காக பரிமாறுகிறார்களே, அந்த அன்புக்காக வேண்டி, அந்த நன்றிக்காக வேண்டி நாம் அவர்களுக்காக வேண்டி, அவர்களுடைய வளமான வாழ்விற்காக, அவர்களுடைய அபிவிருத்திக்காக வேண்டி அல்லாஹுவிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். அப்ப விருந்து தந்தவருக்கு, விருந்து தந்து உபசரித்தவருக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு நன்றி கடன் என்னவென்று சொன்னால், அவருக்காக நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அது என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இதனுடைய பொருள், இறைவா, நீ அவர்களுக்கு வழங்கிய அந்த உணவிலே, அந்த ரிசிக்கிலே அபிவிருத்தியை, பரக்கத்தை நீ செய்வாயாக, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவர்கள் மீது கருணை மழை பொழிவாயாக, கருணை காட்டுவாயாக. இந்த பிரார்த்தனையை புரிய வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருவார்கள். நாமும் விருந்துண்டு நாம் அப்படியே மலமாக கழித்துவிட்டு நன்றி செய்யாமல் இருப்பதை விட, நன்றி கெட்டத்தனமாக நடப்பதை விட, நன்றியுள்ள ஒரு மனிதனாக அவருக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை புரிவோம்.